வாஸ்து எங்கே தவறாகுது அப்படின்னா, ஒரு ஆர்கிடெக்சர் தன் கிளைண்ட்டுக்கிட்ட நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ரிசல்ட் வேணும்னு சொல்லிட்டு தான் கற்ற கல்வியிலே இருக்கக்கூடிய வித்தைகளெல்லாம் பயன்படுத்துவார். இங்கே ஒரு எலிவேஷன் ஒர்க்கு, இங்கே ஒரு சைடில் பீமு, இங்கே ஒரு பர்கோலா. அவருடைய வேலை என்ன? ஒரு பில்டிங்கை அழகுபடுத்துவது. ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலை என்ன? அழகை தூக்கி ஓரம் போட்டு ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு கட்டிடத்தை கட்டி கிளைண்ட்டுக்கு கொடுப்பது. ஆர்கிடெக்சரும் ஒரு வாஸ்து நிபுணரும் எப்பவுமே எப்படின்னா, வீட்டுக்குள்ளே குடி போயிடுவாங்க, போயிட்டு அனுபவிப்பாங்க.
ம். ஓகே.
நோயால், கடனால், வம்பால், வழக்கால், வாழ்க்கையை வாழ முடியாமல் வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்துக்கு சென்று அதன் பிறகு ஒரு வாஸ்து நிபுணரை வழி வைத்து அதை சரி செய்வாங்க.
இந்த தாக்கம் யாருக்கு அதிகமா இருக்கும்?
அது வந்து அந்த இடம் வந்து ஆண் இடமா பெண் இடமான்னு பார்க்கணும்.
ம்.
ஒருத்தர் வீட்டில் கடனாக கொடுக்கும், ஒருத்தர் வீட்டில் இறப்பை கொடுக்கும், ஒருத்தர் வீட்டில் நோயை கொடுக்கும், ஒரு வீட்டில் ஆக்சிடெண்ட்டை கொடுக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஏன்னா நம்ம இந்த வாஸ்து பற்றி பேசும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, அதே அப்பார்ட்மெண்ட்ஸில் தானே நானும் இருக்கேன், எனக்கு அந்த பிரச்சனை இல்லையே அப்படின்னுவாங்க.
அவர்களுக்கு வேறு விதமாக இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு தொழில் ரீதியாக முன்னேற முடியாமல் ஒரு பையன் ப்ரொமோஷனே இல்லாமல் அடிமைத்தனமாக வேலை செய்வான்.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வாஸ்து அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் மாநிலத்துக்கு, மாவட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விரிவடைஞ்சுக்கிட்டே போகும், பார்க்கலாம் அப்படிங்கிறத கடந்த சில பதிவுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் 100% கரெக்டாக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் பதில். இந்த வாஸ்துல எதனால் குறைபாடுகள் ஏற்படுது, அதையும் நிவர்த்தி செய்ய முடியுமா அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்மிடையே இணைந்திருக்காங்க ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 மேடம்.
சார், நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்னே சொல்லலாம்.
அப்படி
உங்களுடைய குருவை பற்றியும் நீங்கள் நிறைய விஷயங்கள் எப்போவுமே வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதில் நிறைய ஆராய்ச்சிகளும் செய்துட்டு இருக்கீங்க. அதனால தான் வேலையே முழு நேர வேலையே அதுவாக போயிடுச்சு இல்லையா?
ஆராய்ச்சி செய்கிறது தான் நம்ம வேலையே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் மாவட்டம், மாநிலம், அப்படி தேசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வாஸ்து குறித்த பல விஷயங்களை நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க.
போயிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் நம்ம பேசிக்கே திருப்பி வருவோமே.
ம்
ஒரு வீடு வாஸ்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த வாஸ்துல எப்படியாவது ஒரு சில குறைபாடுகள் வந்துருது.
ம்
அது எதனால வருது?
வாஸ்து எங்கே தவறாகுது அப்படின்னா, ஒரு ஆர்கிடெக்சர் தன் கிளைண்ட்டுக்கிட்ட நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ரிசல்ட் வேணும்னு சொல்லிட்டு தான் கற்ற கல்வியிலே இருக்கக்கூடிய வித்தைகளெல்லாம் பயன்படுத்துவார். இங்கே ஒரு எலிவேஷன் ஒர்க்கு, இங்கே ஒரு சைடில் பீமு, இங்கே ஒரு பர்கோலா. அவருடைய வேலை என்ன? ஒரு பில்டிங்கை அழகுபடுத்துவது. ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலை என்ன? அழகத்தை ஓரம் போட்டு ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு கட்டிடத்தை கட்டி கிளைண்ட்டுக்கு கொடுப்பது. ஆர்கிடெக்சரும் ஒரு வாஸ்து நிபுணரும் எப்பவுமே எப்படின்னா போலீஸும் அட்வொகேட்டு மாதிரி, புரியுதுங்களா? தான் கிளைண்ட்டுக்கு எப்படியெல்லாம் அழகழகாக ஒரு பில்டிங்கை செய்து கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் கனவாக இருப்பது ஒரு ஆர்கிடெக்சர். யோ இந்த இடத்துல அப்படி பீமை போடாதையா, இது வாஸ்துபடி தப்பியா அப்படின்னு ஒரு வாஸ்து நிபுணர் வந்து சொல்லும்போது அவர் கோபம் வரும். ஆனால் வாஸ்து நிபுணர் என்ன சொல்கிறாரு? நீ அழகுக்காக ஆசைப்பட்டு வாழ்க்கையை இழக்க போகிறாயா, இல்லை பிளெயினாக ஒரு பில்டிங்கை கட்டி வாழ்ந்து வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறாயான்னு ஒரு வாஸ்து நிபுணர் கேட்குறார். அதை தான் நானும் கேட்குறேன். ஒரு பில்டிங் என்பது நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். எதை எதெல்லாம் அழகுபடுத்தணுமோ அதை அழகுபடுத்தணும். எலிவேஷன் ஒர்க்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக சைடில் நீங்கள் போடக்கூடிய பர்கோலா, அதுவும் வடக்கு கிழக்கு சைடு நீங்கள் செய்யக்கூடிய எலிவேஷன் ஒர்க்கில் நல்ல நல்ல சைட்டு நிறைய தோற்று போய் கண்ணு முடியாது நிற்கிறத நம்ம பார்க்குறோம்.
நிறைய சைட்டு கம்ப்ளீட் ஆகாமையே இருக்குது இல்லையா?
ஆமாம், அந்த எலிவேஷன் ஒர்க்கு ஒன்றும் இல்லை.
ஓகே.
நீங்கள் வந்து NHல போனீங்கன்னா தாம்பரத்துலேருந்து பரனூர் டோல்கேட்டு, செங்கல்பட்டான்ற ஒரு டோல்கேட்டு வரும். அந்த செங்கல்பட்டு டோல்கேட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் கட்டி பல வருஷமாக அப்படியே நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன் இதெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும். ஒரு வாஸ்து நிபுணர்னா சாலையிலே செல்லும் பொழுது இருக்கிற பில்டிங் ஏன் நிற்கிது, அப்போது அந்த இடத்துல பரனூர் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் கட்டின பில்டிங்கில் என்ன வாஸ்து குறைபாடுன்னு ரிசர்ச் செய்யணும். இதுதான் ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலை. அப்போது அந்த இடத்துல எந்த எலிவேஷன் ஒர்க்குமே இல்லை, ஒரு பில்டிங்கே கட்ட முடியாது நிற்கிது. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கால் கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டில் ஒரு வீடு நீங்கள் கட்டுறீங்கன்னா அந்த வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய எலிவேஷன் ஒர்க்கில் நடக்கக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, ஒரு பில்டிங்கை நீங்கள் அழகுபடுத்த வேண்டும் என்று நினைப்பது தவறல்ல. ஆனால் எலிவேஷன் ஒர்க்கில் எந்தெந்த இடத்துல வெயிட் வரக்கூடாதோ அந்த இடத்துல வடக்கும் கிழக்கும் சார்ந்த இடங்களில் பில்லரு, பீமு, பர்கோலா, போர்ட்டிகோன்னு அதிகப்படியான வெயிட்டை கொடுத்து அங்கே டிசைன் செய்வதன் மூலம் அந்த வீடு வலுவிழந்து போய் வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்தில் கையை வச்சிடும்.
ஓகே, வடகிழக்கு மூலை ரொம்ப பிரதானமாக பார்க்கணும்.
பிரதானமாக பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு எப்படி தலை பிரதானமோ அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு பிரதானம் என்பதை பார்த்துக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துல நீங்கள் தவறுகளை செய்து விடக்கூடாது. இப்போது நல்ல தெருக்குத்து இடமா இருக்கும், நல்ல தெருப்பார்வை உள்ள இடமா இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தவறு மிகப்பெரிய இழப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும்.
இப்போ நம்ம தெருக்குத்து தெருப்பாவை அப்படிங்கிறத நம்ம தனி டாப்பிக்காகவே பார்க்கலாம். இப்போ எலிவேஷன் பண்ணியாச்சு, அழகாக நான் வீடை கட்டிட்டேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வடகிழக்கில் தான் எல்லா தவறுமே வந்து நிற்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளே குடிப்போக முடியுமா? அதுவும் முடியாதா?
வீட்டுக்குள்ளே குடி போயிடுவாங்க, போயிட்டு அனுபவிப்பாங்க.
ம். ஓகே.
நோயால், கடனால், வம்பால், வழக்கால், வாழ்க்கையை வாழ முடியாமல் வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்துக்கு சென்று அதன் பிறகு ஒரு வாஸ்து நிபுணரை வழி வைத்து அதை சரி செய்வாங்க.
இந்த தாக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கும்?
அது வந்து அந்த இடம் வந்து ஆண் இடமா பெண் இடமான்னு பார்க்கணும்.
ம்.
வடக்கும் கிழக்கும் பாதிக்கப்பட்டால் ஆண் பாதிக்கப்படுவார்கள்.
ஓகே.
அதிகப்படியான ஆண் குழந்தைகள் பாதிக்கப்படும்.
ம்.
அதான் உண்மை. வடகிழக்கு மூலை என்பது ஆணுடைய மூலை.
ம்.
அங்கே பாதிக்கப்படும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குழந்தையோடைய வாழ்க்கையிலே பல பாதகங்களை அது ஏற்படுத்திவிடும். நீங்கள் எலிவேஷன் எலிவேஷன்ட்டு அதிகமாக எலிவேஷனில் கொடுக்குற கவனம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும்.
இப்போல்லாம் நிறைய பேர் வடகிழக்கு காலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் விடுறதுக்கான ஏரியாவை வடகிழக்கில் தான் ஒதுக்குறாங்க. ஏன்னா அந்த இடம் காலியாகவே இருக்கணும்.
வேறு இடமே இல்லை, வடகிழக்கு மட்டும்தான் எங்களுக்கு பார்க்கிங்கு. பின்னாடி வீடு மேற்கில் தெற்குலலாம் வீடுனா வடகிழக்கில் நீங்கள் பார்க்கிங் விடுறதுல வேறு ஆப்ஷனே இல்லைன்னும் போது அங்கே விட்டுக்கலாம்.
ம். ம்.
இல்லை சார் இடமே இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, காரே வாங்காதுன்னு சொல்ல முடியுமா? வாஸ்து என்பது தப்பில் இருக்கக்கூடிய சரியையும் சரியில் இருக்கக்கூடிய தப்பையும் தான் நம்ம பிரித்து பார்க்கவும். பறவை எப்படி தண்ணியும் பாலையும் ஒன்றா ஊற்றி விட்டு அது பாலை மட்டும் எடுத்துகிட்டு தண்ணி விட்டுட்டு போகுது அன்ன பறவை.
ஓகே.
அந்த மாதிரி சைனாவில் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி தண்ணியும் ஊற்றி விளக்கேற்றுவாங்க.
ம்.
தண்ணி போய் கீழே நின்றுடும், எண்ணெய் மேலே நிற்கும்.
ஓகே.
அது பேர் சைனீஸ் விளக்குன்னு சொல்லுவாங்க, சீனர்கள் பயன்படுத்துவது. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. சனிச்சந்திரனுக்கு உண்டான பாதிப்புகள் அதை குறைக்கும். அதனால தான் சீனர்கள்கிட்ட பெருமளவில் பணம் தங்குது.
ஓகே.
ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாததை விட்டுடணும். வாஸ்து என்பது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல தொழில் அமையணும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும்னு நினச்சா எலிவேஷன் செய்யும் பொழுது ஒரு பில்டிங்கில் நிச்சயமாக நீங்கள் போர்ட்டிகோ இழுக்கிறீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளே மழை தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுக்கணும்.
ம்.
காம்பவுண்டு வரைக்கும் நீங்கள் போர்ட்டிகோ இழுத்துட்டு வரதுக்கு கூடாது. ஒரு வீட்டை, ஒரு கோயிலை நீங்கள் எப்படி சுற்றி பிரதட்சணம் வரீங்களோ அதேமாதிரி ஒரு வீட்டையும் நான்கு கார்னரும் சுற்றி வர மாதிரி ஒரு வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டில் வசிப்பவர்கள் ஜெயிப்பார்கள்.
அப்போ அந்த வாஸ்து அதிகப்படியாக அந்த வீட்டுக்கு கணக்கு ஆகாதா? இல்லை தாக்கம் இருக்குமா?
தாக்கம் இருக்கும்.
இருக்கும்,
எலிவேஷன் ஒர்க்கில் தப்பு செஞ்சிட்டிங்கன்னா தாக்கம் இருக்கும்.
தாக்கம் இருக்கும். ஆனால் சுற்றி நம்ம விடக்கூடிய அந்த பவுண்டரி, அந்த ஏரியா விடும்போது காப்பாற்றும்.
அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் தான் உங்களை காப்பாற்றி அந்த எலிவேஷன் ஒர்க்கை செய்ய வைக்கும். நீங்கள் எல்லாம் நிறைய தப்பு பண்ணிட்டா ஆளே ஒருத்தவங்களை காலி பண்ணிடும்.
ஓகே.
வாஸ்து என்பது ரொம்ப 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 பிரதானமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ ஒரு சில பில்டிங் நம்ம பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட பில்டிங் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. நம்ம ஃப்ளைஓவர் ஏறும்போது, அண்ணா ஃப்ளைஓவர் ஏறும்போது பல வருடங்களாக அப்படியே இருக்குது.
கரெக்டாக 100% வாஸ்துக்காரன்.
அதற்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்குது.
அந்த ஃப்ளைஓவர் நீங்களே இப்போ சொல்லிட்டீங்க.
ஆனால் ம்.
ஒரு பில்டிங் கட்டுறாரு, கிழக்கில் ஓவர் பிரிட்ஜு போகுதுன்னா அவர் தான் அந்த பில்டிங் வந்து கட்டினவர் காலி ஆகிடுவார். இல்லைன்னா கட்டி விற்கிறதுக்குள்ள லாஸில் போயிடும், இல்லை கட்ட முடியாத நின்று போயிடும்.
ஸோ ஃப்ளைஓவர் வரக்கூடாது.
வரக்கூடாது, கிழக்கில் வரவே கூடாது.
இது இப்போது இந்த பிரிட்ஜ் மாதிரியான பாதிப்புகள் எல்லாருக்குமே ஏற்படுத்துமா அந்த தாக்கத்தை?
எல்லாருக்குமே ஏற்படுத்தும்,
வேறு வேறு விதங்களாக ஏற்படுத்துமா இல்லை?
வேறு வேறு விதங்களாக ஏற்படுத்தும்.
ஓகே.
ஒருத்தர் வீட்டில் கடனாக கொடுக்கும், ஒருத்தர் வீட்டில் இறப்பை கொடுக்கும், ஒருத்தர் வீட்டில் நோயை கொடுக்கும், ஒரு வீட்டில் ஆக்சிடெண்ட்டை கொடுக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஏன்னா நம்ம இந்த வாஸ்து பற்றி பேசும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, அதே அப்பார்ட்மெண்ட்ஸில் தானே நானும் இருக்கேன், எனக்கு அந்த பிரச்சனை இல்லையே அப்படின்னுவாங்க.
அவர்களுக்கு வேறு விதமாக இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு தொழில் ரீதியாக முன்னேற முடியாமல் ஒரு பையன் ப்ரொமோஷன் இல்லாமல் அடிமைத்தனமாக வேலை செய்வான். <laughs> வித்தியாசப்படுங்க,
ஓகே, வித்தியாசப்படும். ஆனால் அந்த தாக்கம் கட்டாயமாக எல்லாருக்குமே இருக்கும்.
100% இருக்கும்.
இனிமேல்ட்டு எல்லாருமே வந்து ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு தான் இடத்த வாங்குவாங்க.
அது கிழக்கில் வரக்கூடாது தான் சொல்கிறேன்.
கிழக்க வரக்கூடாது,
மேற்கு தெற்கில், மேற்கு தெற்கில் வரலாம், வடக்கில் வரக்கூடாது. வடக்குலேயும் மேற்குலேயும், வடக்குலேயும் கிழக்குலேயும் ஒரு ஓவர் பிரிட்ஜ் வருதுன்னா அங்கே இருக்கக்கூடிய வீட்டுகளில் நிச்சயமாக பாதிப்பு உண்டு.
வடக்குலேயும் கிழக்குலேயும் வருதுன்னா
வடக்குலேயும் கிழக்குல வருதுன்னா பாதிப்பு உண்டு.
பாதிப்பு உண்டு. அது ஓவர் பிரிட்ஜு, ஃப்ளைஓவர், அது மெட்ரோ, எதுவாக இருந்தாலும் அந்த தாக்கம்.
எதுவாக இருந்தாலும் ரயில்வே பாலம், மெட்ரோ எதுவாக இருந்தாலும், எது ஹைவே பிரிட்ஜ் எதுவாக இருந்தாலும் வடக்குலேயும் கிழக்குலேயும் போச்சுன்னா அது பாதிப்பு உண்டு.
ஹைவே பிரிட்ஜாக இருந்தாலும் நிச்சயமாக நம்ம இது ப்ரூஃபாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து இதை அவங்கவுங்க வீடை வச்சே வந்து சுற்று வட்டாரங்களை வந்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
குறிப்பாகவே வந்து அந்த காலத்தில் ரயில்வே பாதைகள் போட்டப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதி வளர்ந்துருந்தது, அங்கே நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்.
கரெக்டு
இன்னொரு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பகுதி வளராமல் இருந்தது.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
அதற்கான காரணத்தை யாரும் அனலைஸ் பண்ணல. இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா நிறைய பேர் இதை வந்து சேர்த்து வச்சு பார்ப்பாங்க நான் நம்புகிறேன்.
மலைக்கு ஒரு மலை இருக்குன்னா அந்த மலை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தை போய் ரிசர்ச் பண்ணுங்கள். கிழக்கில் மலை இருக்கிற கிராமம் டவுனாக இருக்கும், மேற்கில் மலை இருக்கிற கிராமம் நல்லா செழிப்பாக இருக்கும்.
நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை எடுத்துக்கலாமே இல்லையா, நல்லா இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டவுன் டவுன், அதுதான் காரணம்.
அந்த சைடு அப்படியே டெவலப்மெண்ட் கம்மியாக தான் இருக்குது காரணம்.
இதில் நிறைய விஷயம் வந்து பயணப்பட்டு கொண்டே இருக்கும்போது பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம்.
ஆமாம், இது வந்து ஒரு டீப் நாலேஜ், அதை நீங்கள் அழகாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாருக்கும்.
ஆமாம், வாஸ்து என்பது நீங்கள் மாதம் 15,000 கிலோமீட்டர் 20,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் தான் சில விஷயங்களாச்சும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். உட்காந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது.
கடல் போன்றது பெரியது நிச்சயமா.
வாஸ்துவில் கடலை விட பெரியது என்றால் வாஸ்து சொல்லலாம், கடலுக்கே வாஸ்து சொல்லலாம்.
அதில் ஒவ்வொரு விஷயமா நம்ம
அப்புறம் எப்படி?
நிச்சயமா அந்த கடல் குறித்த வாஸ்துவும் நம்ம வரும் நிகழ்ச்சிகளில் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா வாஸ்து அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் முக்கியமானது, அதில் எலிவேஷன் ஒர்க்கை பண்ணி அந்த வாஸ்துவை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக அழகாக சொல்லி கொடுத்துருக்கீங்க.
கரெக்டு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.